இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே பொறுமை, நிதானம், அகவொளியின் அடையாளம் என்ற சிந்தனையில் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இன்று திருச்சபை நமக்கு கொடுத்திருக்கின்ற நற்செய்தி மார்க்கு எட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஆறு வரை. இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கின்ற பொழுது, நோவா ஆண்டவர் சொன்னது போன்று ஒரு பேழையை கட்டி அதற்குள் ஒவ்வொரு மிருகங்களையும் பறவைகளையும் ஜோடி ஜோடியாக அதற்குள் அடைத்து பெட்டகத்தை மூடிவிடுகின்றார். இந்த உலகின் மீது நாற்பது நாட்கள் நாற்பது இரவுகள் மழை பெய்கின்றன. இந்த பெட்டகம் மட்டும் மிதந்து கொண்டிருக்கிறது. கடவுளுடைய வார்த்தைக்காக காத்து கொண்டிருக்கின்றார். நிதானமாக காத்து கொண்டிருக்கின்ற அந்த ஒரு நிலை. எத்தகைய பேரிடர்கள் வந்தாலும் கடவுள் மீது நம்பிக்கை வைத்து நாம் காத்திருக்க வேண்டும் என்பதை இந்த செய்தி கொடுத்திருக்கின்றது. அதுபோன்று நற்செய்தியில் பார்க்கின்ற பொழுது, கண் தெரியாத ஒரு மனிதர், பார்வையற்ற மனிதர், பொறுமையுடன் காது கடவுளுக்காக காத்து கொண்டிருக்கின்றார். குறிப்பாக இயேசுவுக்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒரு நிகழ்வை பார்க்கின்றோம். ஆகவே பொறுமை என்பது நம்முடைய வாழ்வின் அடிப்படை தேவையாக இருக்கின்றது. நம்முடைய குடும்பங்களாக இருக்கலாம். ஏனென்றால் இன்று பல நேரங்களிலே ஏதாவது ஒரு சிறிய அசம்பாவிதம் ஒரு குடும்பத்தில் நிகழ்ந்து வருகிறது. அதனால் ஏற்படுகின்ற அவமானத்தினால் பலர் தலைகுனிந்து நிற்கின்றார்கள், பலர் தற்கொலை செய்து கொள்ளுகின்றார்கள். இதுபோன்று இன்றும் பல நடந்து கொண்டிருக்கின்றன. ஒருவேளை அவர்கள் அந்த நேரத்தில் பொறுமை காத்தால் வாழ்வும் காப்பாற்றப்படும், குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்கும். பொறுமை இழந்து எத்தனை இடத்தில் கணவன் மனைவி இடையே சண்டைகள் ஏற்பட்டு பிரிவுக்கு இட்டு சென்றிருக்கின்றது என்று சிந்தித்து பாருங்கள். பொறுமை இழந்ததினால் எத்தனை இடங்களில் நம்முடைய நண்பர்களை இழந்திருக்கின்றோம் என்று சிந்தித்து பாருங்கள். பொறுமை இழந்ததினால் நன்றாக போய்கொண்டிருந்த குடும்பத்திலே எப்படிப்பட்ட விரிசல்கள் ஏற்பட்டது என்று எண்ணி பாருங்கள். நாம் ஒரு காலத்தில் எவ்வளவு ஒற்றுமையாக இருந்தோம், இன்று பிரிந்து நாம் இருப்பதற்கு காரணம் நம்மிடம் பொறுமை இல்லாதது ஒரு காரணமாக இருக்கலாம் என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஆகவே அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியின் முதல் சிந்தனையாக நமக்கு கொடுக்கப்படுகின்றது பொறுமை. பொறுமையோடு இருக்கின்ற பொழுது வாழ்வில் அனைத்தும் வந்து சேர வேண்டிய நேரத்தில் வந்து சேரும் என்பதுதான். ஏனென்றால் இரண்டாவது நிகழ்வாக இன்றைய நற்செய்தியிலும் முதல் வாசகத்திலும் பார்ப்பது, பொறுமையோடு இருப்பதனால் கடவுள் நம்முடைய வாழ்வை மீண்டும் கட்டியமைக்க முற்படுகிறார் என்பதே. இந்த முதல் வாசகத்தில் பார்க்கின்றோம், நோவா என்ன செய்கின்றார்? ஒரு புறாவை வெளியே எடுத்து அனுப்புகின்றார். அந்த புறா போய்கொண்டு அங்கிருந்து ஒரு ஒலிவ மரத்தினுடைய இலையை கொண்டு வருகின்றது. இதன் அடையாளம் என்ன? நீர் வற்றிவிட்டது, மீண்டும் வாழ்வு துலங்கப் போகிறது என்பது. அதே போன்று நற்செய்தியிலே பார்க்கின்ற பொழுது இயேசு முதல் முதலாக முதல் முறையாக அந்த பார்வையற்ற மனிதனுடைய கண்களை தொடுகின்றார். அப்பொழுது அவனுக்கு முழுமையான பார்வை கிடைக்கவில்லை. அவன் என்ன சொல்லுகின்றான்? மனிதர்களை பார்ப்பது மரத்தை பார்ப்பது போன்றிருக்கிறது.
இரண்டாவது முறையாக தொடுகின்றார். அப்பொழுது அவனுக்கு பார்வை கிடைக்கின்றதாகவே இறைவன் நம்மளை செதுக்குவது என்பது ஒரேடியாக நம்மை செதுக்குவதில்லை, ஒரேடியாக நம்மை குணப்படுத்துவதில்லை. மெல்ல மெல்ல நிதானமாக நம்மை குணப்படுத்தி ஒரு இடத்திலிருந்து நம்மளை அப்புறப்படுத்தி கொண்டிருக்கின்றார். ஒருவேளை ஒரு சில விஷயங்கள் நாம் செய்கின்ற அன்றாட வாழ்வில் நாம் செய்கின்ற பல விடயங்கள் நம்முடைய வாழ்வில் காயத்தை கொண்டு வருகிறது, நம்மை தவறு செய்ய தூண்டி கொண்டிருக்கிறது என்றால் அந்த சூழ்நிலையிலிருந்து இறைவன் நம்மை அப்புறப்படுத்துவார். அது மெல்ல மெல்ல செய்வார். ஆனால் அதற்கு அடையாளம் என்னவென்றால், நீங்கள் உங்களுடைய வாழ்வில் உருமாற்றம் பெற்ற பிறகு மீண்டும் அந்த பழைய இடத்திற்கு செல்லாதீர்கள், உங்களுடைய வாழ்வை புதுப்பித்து கொண்டு புதுவிதமாக வாழ ஆரம்பியுங்கள் என்பது. மூன்றாவதாக, அந்த நோவா பெட்டகம் பூமியில் இறங்கிய பின்பு தன்னுடைய தேவைகளை பார்ப்பதற்காக அவர் செல்லவில்லை. நான் இறங்கிவிட்டேன், இனி எனக்கு தேவையானவற்றையெல்லாம் நான் எடுத்துக்கொள்கிறேன், அதுக்குரிய வேலைகளை நான் செய்ய ஏற்பாடு செய்கின்றேன் என்று அவர் செல்லவில்லை. மாறாக முதலில் பலிப்பீடம் கட்டி கடவுளுக்கு நன்றி செலுத்துகின்றார். ஆக நம்முடைய வாழ்விலே ஒவ்வொரு நாளும் கடவுள் பலவிதமான நன்மைகளை நமக்கு செய்து கொண்டிருப்பார். அவற்றை எண்ணி பார்த்து நாம் உறங்குவதற்கு முன்பாக கடவுளுக்கு நன்றி கூறுவது, காலையில் எழுந்தவுடனே கடவுளுக்கு நன்றி கூறுவது என்று இறைவனுக்கு நாம் நன்றியை மாலையாக சூட்டி கொண்டிருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்வு சிறப்புமிக்க வாழ்வாக மாறும். ஆகவே அன்புக்குரியவர்களை சிந்தித்து பார்ப்போம். ஒன்று பொறுமை. இரண்டாவது, பொறுமையின் வாயிலாக இறைவன் நம்முடைய வாழ்வை மின் மெல்ல மெல்ல கட்டி எழுப்புகின்றார், மெல்ல மெல்ல நம்மை குணப்படுத்துகின்றார், ஆன்மீக குண ஆன்மீக குணத்தை நமக்கு கொடுக்கின்றார். மூன்றாவதாக, கடவுள் நமக்கு செய்த அனைத்திற்கும் நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும், நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான். ஆகவே இவற்றை சிந்தித்தவர்களாக நம்முடைய வாழ்வை இறைவன் கரத்திலே ஒப்புக்கொடு ஜெபிப்போம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் பொறுமை இழந்ததினால் எத்தனையோ உறவுகளை இழந்திருக்கின்றோம், எத்தனையோ நண்பர்களை இழந்திருக்கின்றோம், பெற்றோர்களை இழந்திருக்கின்றோம், உடன்பிறப்புகளை இழந்திருக்கின்றோம். எங்களுடைய வாழ்வில் நாங்கள் பொறுமை உள்ளம் கொண்டவர்களாக, நிதானத்தோடு எங்களுடைய வாழ்வை நாங்கள் செலுத்தக்கூடியவர்களாக வாழ வேண்டிய ஆற்றலையும் அருளையும் எங்களுக்கு அளித்தருள, நாங்கள் உம்முடைய அன்பை பிரதிபலிக்கக்கூடியவர்களாகவும் உம்முடைய வார்த்தையை எங்களுடைய வாழ்வில் செயலாக்கக்கூடியவர்களாகவும் வாழ வேண்டிய ஆற்றலையும் அளித்தருள எங்கள் ஆண்டவராய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.